சென்னையில் ரவுடியை நடுரோட்டில் வைத்து ஒரு கும்பல் படுகொலை செய்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விவரம் என்ன பார்க்கலாம். சென்னை திருவொற்றியூர் ஏகவள்ளி அம்மன் பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி லோகேஷ். இவர் மீது கொலை முயற்சி, வழிப்பறி உள்ளிட்ட வழக்குகள் இருந்தது. இவரது தந்தை திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் உள்ள டீ கடையில் வேலை செய்து வருகிறார். அப்போது தந்தையை பார்ப்பதற்காக லோகேஷ் வந்தபோது லோகேஷை மூன்று பேர் பயங்கர ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்தனர். மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய தேரடி மார்க்கெட் பகுதியில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. சம்பவ இடத்திற்கு வந்த திருவொற்றியூர் போலீசார் லோகேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு ஸ்டாலின் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை கண்டறிந்து தேடி வந்த நிலையில் குற்றவாளிகள் காவல் நிலையத்திலேயே வந்து சரணடைந்தனர். விசாரணையில் இவர்கள் புதுவண்ணாரப்பேட்டையை சேர்ந்த கமல்பாய், கொடுங்கையூரை சேர்ந்த ஆனந்த், எண்ணூர் சுனாமி குடியிருப்பை சேர்ந்த தீபக் என தெரிய வந்தது. கொலை செய்யப்பட்ட லோகேஷ் மற்றும் கொலையாளி கமல்பாய் ஆகிய இருவரும் வெவ்வேறு வழக்குகளில் புழல் சிறையில் இருந்தபோது வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த முன்விரோதம் காரணமாக லோகேஷ் தன்னை கொலை செய்து விடுவான் என்ற பயத்தில் தன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து லோகேஷை கொலை செய்ததாக கமல்பாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். பொதுமக்கள் அதிகம் நடமாடக்கூடிய இடத்தில் நடைபெற்ற பயங்கர கொலை சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது மேலும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.